பெரிய ஆளாட்டம் ஊருக்கண்டு சென்னா உபதேசம் பண்ணி பண்ணி தெரியல. அவங்களோட சொந்த விஷயத்துல எங்களுக்கு ஆப்பு வைக்க வார அடி அவன் சொந்த தம்பின்னு சொல்லி எந்தடா எந்தடா இது மலையில நினைச்சுக்கணும் கொரோட்டு கொரோட்டிக்க கொரோடு கொரோடு எங்கட வனுகள் செய்த வேலைக்கு தான் உன்னோட பாய் பொருத்தி ஆக்கல நம்பேலடா, எங்கட சொந்தக்காரன் நம்பேலடா. சரி சரி உள்ளுக்கு வாய் உள்ளுக்கு வாய் ஃபஸ்ட்டு உள்ளுக்கு வாய் நீ வாய் வாய். சரி சரி கலவலையாகாம விஷயத்தை செல்லே விஷயத்தை செல்லே கலவலையாம விஷயத்தை செல்லே. எந்த நடந்தன்னு செல்லத்துக்கேண்டா டே, எந்த நடந்தன்னு செல்லத்துக்கு எங்கிட்ட நாணக்காரன் உனக்கு தெரியுமே. நாணக்காரன் நான் மூணு நாளாக கொழும்புக்கு பேசிட்டு சின்ன வேலை உண்டுக்கு. இன்றைக்கு வந்து பார்த்தாக்கா மச்சான் இவரு வந்து எங்கட காணி சைடுக்கு வேலியை கொஞ்சம் மிங்கலாக்கி ஒரு அடி மட்டும் அவரை பிடிச்சி கொண்டுடா. நல்ல வேலை எங்கட பொஞ்சாதி கண்டுதான் எனக்கு சென்ன குட்டுக்க பார்த்தா கத்தியாலே களத்துக்கு வாயடிச்சு கொண்டு வாரானே. நானே வந்து சொல்லி பார்க்கல எங்கிட்ட காணிலடி பாரேடா தெரிஞ்சவனுங்களேடா. ஏ ஐயோ சரிடா உண்ட கூட பிறந்த நானே தானேடா விட்டு போடுடா அதெல்லாம் விட்டு போடுடா சும்மா. ஐயோ பேசி வேலில்லப்பா உணவுலேன்னு சொன்னான். விட்டு போடுறதுக்கு எப்படிடா விட்டு போடு? ஒரு ஒரு அடின்னு சொல்லி இவ்வளோ பெரிய இடம் ஒன்று தெரியுமா? நீ சின்ன வடம் பண்ணிச்சினதுக்கு எவ்வளோ பெரிய இடம் ஒன்று தெரியுமா? ஒரு அடின்னு சொல்லி சின்ன இடம் உண்டேடா. ஒரு அடின்னு சொல்லு எவ்வளோ பெரிய இடம் ஒன்று தெரியுமா? நீ சின்ன வடம் பண்ணிச்சினதுக்கு உனக்கு அது எவ்வளோ சிறுசன்னு சொல்லி நான் உனக்கு உதாரணத்துல சொல்லி காட்டுவா. எவ்வளோ சிறுசன்னு சொல்லி சொல்லு மச்சான். இந்த யூனிவர்ஸ்ல கோடான கோடிக்கணக்கான கேலக்சிஸ் விளங்கினா கேலக்சிஸ் என் தேடி கடைசி கணக்கு விளங்கும். இந்த யூனிவர்ஸ்ல கோடான கோடி கேலக்சிஸ் அதுல ஒரு கேலக்சி தான் நாங்க வாழ்ற இது மில்கி வே கேலக்சின்னு சொல்லுது. விளங்கினா நல்லா விளங்கெடுத்துக்கோ. இந்த மில்கி வே கேலக்சியில மச்சான் எங்கிட்ட சூரியன் மாதிரி கோடான கோடி நட்சத்திரம் இருக்குது மில்கி வே கேலக்சியில மட்டும். இந்த யூனிவர்ஸ்ல கோடான கோடி கேலக்சி இருக்குது, அதுல நாங்க வாழ்ற கேலக்சி மில்கி வே கேலக்சி. இந்த மில்கி வே கேலக்சி உள்ளுக்கு எங்கிட்ட சூரியனமாய் கோடான கோடி சூரியன். ம் மில்கி வே கேலக்சி உள்ளுக்கு மட்டும் மீக்கிய கோடான கோடி சூரியனை சுத்தி எங்கிட்ட சூரிய குடும்பம் மாறி அந்த நட்சத்திரத்தை சுத்தி கோடான கோடி கோள்கள் சுத்துது. ரைட்? அப்ப எங்கட மில்கி வே கேலக்சியில மட்டும் கோடான கோடி நட்சத்திரத்துல அந்த கோடான கோடி நட்சத்திரத்தை ஒவ்வொன்றிலையும் கோள்கள் எங்கட சூரிய குடும்பமாய் சுத்து எங்கட மில்கி வே கேலக்சியில மட்டுமண்டா. அப்ப இந்த யூனிவர்ஸ்லிக்கிய கோடான கோடி கேலக்சியிலையும் அந்த ஒவ்வொரு கேலக்சிக்கும் கோடானு கோடி சூரியன், அந்த ஒவ்வொரு சூரியனுக்கும் கோடானு கோடி கோள்கள் சுத்துது. ரைட்? இப்போ மறுபடியும் எங்கட மில்கி வே கேலக்சிக்கு வருவோமே. மில்கி வே கேலக்சியில கோடானு கோடி சூரியனுக்குள்ள ஈக்கிய ஒரு துள்ளி தான் எங்கட சூரியன். அந்த சூரியனை சுத்தி கோள்கள் சுத்துற. ரைட்? எங்கட சூரியனை சுத்தி சுத்துற கோள்கள்ல சின்ன இது ஒன்று தான் எங்கட நாங்கள் வாழ பூமி. நாங்கள் வாழுற பூமியில சின்ன ஒரு இடம் ஒன்று தான் நாங்கள் வாழ நாடு. நாங்கள் வாழுற நாடுலேயும் சின்ன ஒரு இடம் ஒன்று தான் எங்கட ஊர். எங்கட ஊர்லேயும் சின்ன இடம் ஒன்று தான் ஓட காணி. ஓட காணிலேயும் சின்ன இடம் ஒன்று தான் அந்த கூட நானே பிடிச்சிக்க இடம். விளங்கினா கொஞ்சம் விளங்கின அடுத்த கொஞ்சமும் எனக்கு விளங்கும், நல்லா சொணங்கும். பைத்தியக்கா, இது ஒன்றும் நிரந்தரம் இல்லடா. இது ஏண்ட அது ஏண்ட இது ஏண்ட இதுதான் அப்படின்னு சொல்லி எல்லாம் பதாபிச்சு கொண்டு தன்னாக ஏண்ட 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 ஏண்டன்னு ஏண்டேன்னு சொல்லி ஈதத்துக்கு அதே செத்து போடா போற ஒன்றுமே கொண்டு போறோம் இல்லடா மாட்டேன், எல்லாம் இந்த பூமியில வச்சுட்டு தான்டா போறேன்.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.